காமிக் கதைகள், சூப்பர் ஹீரோ கதைகளின் ரசிகர்களை கவரும் வகையில் பெங்களூரு, மும்பை உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்ற காமிக் கான் நிகழ்ச்சி சென்னையில் முதல் முறையாக நடைபெற்றது. நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவர்ந்தது. பலர் காமிக் கதைகளில் வரும் கதாபாத்திரங்கள் போன்று உடையணிந்து இதில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது மக்களின் முதல்வர் என்ற வீடியோ கேம். இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசியலின் தனித்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் இந்த விளையாட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
வந்துட்டு மக்களின் முதல்வர். இந்த கேமால் என்ன ஆகுதுன்னா, நம்ம இளைஞர்கள், அதாவது யூத்துக்கு வந்துட்டு பாலிடிக்ஸ், அரசியல் பற்றி கொஞ்சம் நல்லா டீப்பான நாலேஜ் கிடைக்கும். மக்களுக்கு என்ன குறைவுகள், என்ன தேவைகள், மக்களுக்கு எப்படி நம்ம சந்திக்கணும், எப்படி நம்ம குறைவுகளை வந்து அது மாற்றணும், போடுற பட்ஜெட்டில் நம்ம வந்துட்டு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதாவது education, health sector, social justice, women empowerment, அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணுறாங்க.
கூகுள் பிளே ஸ்டோரில் இந்த கேமை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். இந்த விளையாட்டை விளையாடுபவர்கள் முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து தங்களது மாநிலத்திற்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்கள் குறித்து முடிவெடுப்பார்கள். அந்த முடிவுகளால் ஏற்படும் விளைவுகளின் அடிப்படையில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும்.
இது ஒரு நல்ல கேம். யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நல்லா புரிய வைக்கும். கான்செப்ட்ஸ் வந்து கோர் கான்செப்ட், எப்படி எலெக்ஷன் எப்படி ப்ளே ஆகுது, எப்படி வந்து உங்கள் லீடரை நீங்கள் சூஸ் பண்ணணும்னு நீங்கள் கான்செப்ட்ஸ் வச்சு நீங்கள் கற்றுக்கலாம். எப்படி ஒரு முதல்வராக ஒரு வயசான டெசிஷன்ஸ் எடுத்தால் எந்த அளவுக்கு ஒரு நாடு முன்னேறுன்றதை வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாடு அரசின் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், கீழடி அகழாய்வு, முதலீடுகள் உள்ளிட்டவை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விளையாட்டின் ஒவ்வொரு கட்டமும் உருவாக்கப்பட்டுள்ளது.
ஸோ இந்த கேம் விளையாட விளையாட இளைஞர்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும். ஒரு கவர்மெண்ட்னா அது எப்படி, ஒரு முதலமைச்சர்னா அவங்க என்னெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துருச்சுன்னா அவங்களே யோசித்து அரசியலில் கலந்து நான் நல்லா ரெஸ்பான்சிபிளாக ஓட் பண்ணி ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது செய்கிறது நம்ம ஆப்போட எங்களோட ஆசை. அது இந்த ஆப்பில் வந்து அந்த மாதிரி நடந்ததுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
செய்தித்தாள் படிக்கும் பழக்கம் குறைந்துவிட்ட நிலையில் மீம்ஸ்கள் மூலமாக நாட்டு நடப்பு குறித்து இளைஞர்கள் அறிந்து கொள்ளும் நிலையே தற்போது உள்ளது. இளைஞர்களின் வாழ்க்கையில் செல்போன் ஒரு அங்கமாக மாறிவிட்ட நிலையில் அவர்கள் வழியிலேயே சென்று அரசியல் குறித்து புரிதல் ஏற்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கேம் பாராட்டுகளை குவித்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.